episode மூன்று கூடையை நிரப்பிய ஆசீர்வாதம். விரிவான சுருக்கம். இது எபிசோடு இரண்டு அன் தொடர்ச்சி. காட்சி ஒன்று வானம் அதிர்ந்த கணம். பெரியசாமி ஐயா மண்டியிட்டு எழுந்து நின்ற அடுத்த கணமே அமைதி உடைந்தது. தெற்கு வானம் அதிர்ந்தது. மேகங்கள் உருண்டோடவில்லை, மாறாக அதிவேகத்தில் திரண்டு ஆசீர்வாதபுரம் கிராமத்தின் மீது கவிழ்ந்தன. நாட்டாமை அருணாச்சலம் உட்பட அனைவரும் தங்கள் கண்களால் கண்டிராத அந்த இயற்கையின் மாற்றத்தால் உறைந்து போயினர். சட்டென்று வானம் உடைந்தது. பெரிய குளிர்ந்த மழைத்துளிகள் மண்ணை தாக்கின. ஆரம்பத்தில் அவை ஆவியாகி மறைந்தாலும் அடுத்த வினாடிகளில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. மண்ணின் வாசனையும் காற்றின் குளிர்ச்சியும் மக்களின் பயத்தைப் போக்கி நம்பிக்கையை ஊட்டியது. அருணாச்சலத்தின் முகத்தில் இருந்த அகம்பாவம் நீங்கி குழப்பமும் பிரமிப்பும் தோன்றியது. காட்சி இரண்டு கூடை தந்த விசுவாச பாடம். பெரியசாமி ஐயா மழையில் நனைந்தபடி தான் கொண்டு வந்த நார்க்கூடையை எடுத்தார். மழை நீர் ஓட்டைகள் வழியாக விரைந்து வெளியேற கூடை காலியாகவே இருந்தது. இதை பார்த்த யோவான் பதற்றத்துடன் ஓடி வந்தான். யோவான், தாத்தா, பார்த்தீங்களா? நான் சொன்னதுதான் உண்மை. தண்ணியை தாங்காத இந்த கூடை வீண் போச்சு. இது சயின்ஸ். பெரியசாமி ஐயா அமைதியாக புன்னகைத்தார். பெரியசாமி ஐயா, இல்லைப்பா யோவான். இந்த கூடை வீண் போகல. இந்த கூடையில தண்ணி நிக்காதுன்னு தெரியும். ஆனா ஆண்டவர் என் விசுவாசத்துக்கான பலனை வெறும் கூடையில மட்டும் இல்ல, இந்த மண்ணுல நம்ம வாழ்க்கையில நிரப்பி இருக்கார். விசுவாசம் என்பது பலன் கிடைக்கும்னு நம்புவதுதான், பலனைச் சேகரிக்கும் பாத்திரத்தைப் பற்றியது அல்ல. இந்த கூடை இனிமே நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிக்கான சாட்சியாக இருக்கும். பெரியசாமியின் இந்த கூடை தத்துவம் அங்கிருந்த எல்லோர் மனதிலும் ஆழமாக பதிந்தது. காட்சி மூன்று அதிகாரத்தின் பணிவு. மழை வெள்ளம் பெருகியது. அருணாச்சலம் நாட்டாமை தன் அதிகாரத் தோரணையை முற்றிலும் இழந்து மெதுவாக பெரியசாமி ஐயா இருக்கும் திசை நோக்கி நடந்தார். அவர் கண்களில் மழை நீர் மட்டுமின்றி மன உறுத்தலின் கண்ணீரும் வழிந்தது. அவர் பெரியசாமி ஐயாவின் காலடியில் முழங்காலிட்டு மண்டியிட்டார். அருணாச்சலம் குரல் நடுங்க, ஐயா, பெரியசாமி ஐயா, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் வெறும் என் அதிகாரத்தையும் கண்ணுக்கு தெரிஞ்ச மண்ணையும் மட்டுமே நம்பினேன். நீங்க கண்ணுக்கு தெரியாத அந்த சத்தியத்தை நம்பினீங்க. உங்க ஆண்டவர் உண்மையிலேயே பெரியவர். என் தோல்வியை நான் ஒத்துக்குறேன். உங்க விசுவாசம் ஜெயிச்சிருச்சு. இனிமே நான் உங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்காக பிரார்த்தனை செய்வேன். யோவான் தான் படித்த அறிவியல் அறிவை விட ஆழமான நம்பிக்கை ஒன்று உலகில் இருக்கிறது என்பதை உணர்ந்தான். அவன் தன் தாத்தாவை ஓடி வந்து கட்டி அணைத்தான். கிராம மக்கள் அனைவரும் மழையில் நனைந்தபடி தங்கள் விசுவாசம் பலப்பட்டதை கொண்டாடினார்கள். அந்த இரவு முழுக்க பெய்த அடைமழை ஆசீர்வாதபுரம் கிராமத்தின் பஞ்சம் தீர்ந்து நம்பிக்கைக்கு ஒரு புதிய ஆரம்பம் கொடுத்தது. அத்தியாயம் மூன்று முடிந்தது. தொடரும்.